மக்களிடம் மன ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்திய மனநல மருத்துவ சங்கம் சார்பில் கோவையில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்திய மனநல மருத்துவ சங்கம் தமிழ்நாடு சாப்டரின் 39வது மாநில மாநாடு வருகின்ற ஜூலை 27 மற்றும் 28 தேதிகளில் கோவை ஜென்னிஸ் கிளப் அரங்கில் நடைபெறவுள்ளது. இந்த மாநில மாநாட்டை கொங்குநாடு மனநல மருத்துவ சங்கம் மனநல மருத்துவத்துறையின் புதுமைகள் என்ற தலைப்பில் நடத்தவுள்ளது. இதில் தமிழ்நாடு, புதுவை மற்றும் இதர பகுதிகளில் உள்ள சுமார் 800 மனநல மருத்துவர்கள் மற்றும் மனநல முதுகலை பட்டதாரி மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறவுள்ளனர். இதில் இந்தியாவின் முன்னணி மருத்துவமனைகளான எய்ம்ஸ், நிம்ஹான்ஸ், ஜிப்மர் மனநல மருத்துவர்களின் உரையாடல்கள் மற்றும் விவாதங்கள் நடைபெறவுள்ளன. மேலும் மனநல மருத்துவர்கள் மற்றும் முதுகலை மாணவர்களின் சுமார் 200 ஆராய்ச்சி கட்டுரைகள் இதில் அறிமுகம் செய்யப்படுகிறது. இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு மனநல மருத்துவர்கள் தங்களின் திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளவும் புதிய கண்டுபிடிப்புகளை பற்றி அறிந்து கொள்ள உதவும் இந்த புதுமைகள் மனநோயாளிகளின் சிகிச்சையில் பெரிய உதவி செய்யும். இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக பொதுமக்களிடம் மன ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இன்று இந்த மாரத்தான் தொடர் ஓட்டம் கோவை நேரு அரங்கில் தொடங்கி 3, 5 மற்றும் 10 கிலோமீட்டர் ஓட்டங்கள் நடைபெற்றன. இதில் சுமார் 1200 பேர்கள் தங்களின் பெயர்களை பதிவு செய்து கலந்து கொண்டனர். பெண்கள் மற்றும் குழந்தைகள் திரளாக கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு காவல்துறையின் முன்னாள் டிஜிபி கலந்து கொண்டார். மேலும் இந்த விழாவில் தமிழ்நாடு மனநல சங்கத்தின் தலைவர் டாக்டர் பன்னீர்செல்வம், இந்திய மருத்துவ சங்கம் கோவை கிளையின் தலைவர் டாக்டர் பிரியா கார்த்திக் பிரபு மற்றும் கொங்குநாடு மனநல அறக்கட்டளையின் தலைவர் டாக்டர் பிரதீப் மற்றும் உறுப்பினர்கள் doctor Srinivasan, doctor Venkatesh Kumar, doctor Mani கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுத் தொகை மற்றும் கேடயங்களை வழங்கினார்கள். பொதுமக்களிடம் மன அழுத்தம் மற்றும் மாணவர்களின் போதைப்பொருள் அதிகரித்து வரும் இன்றைய காலகட்டத்தில் இந்த மாரத்தான் விழிப்புணர்வு அவசியமான ஒன்றாகும்.
இது வந்து ஒரு கோவை மாநகரில் மாரத்தான் நடக்கிறது புதிது கிடையாது. பட் இதில் என்ன புதிய விஷயம்னு கேட்டால், மற்ற மாரத்தான் ஓட்டங்களுக்கும் இதுக்கும் மனநலம் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி இந்த மாரத்தான் ஓட்டம் நடைபெறுகிறது. இது வந்து கொங்கு நாடு சைக்கியாட்ரிக் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். சைக்கியாட்ரிஸ்ட் அவங்களும் வந்து ஒரு மருத்துவர், மனநல மருத்துவர்கள். அது அந்த கொங்கு நாடுனுடைய பிரிவும் தமிழ்நாடு சைக்கியாட்ரிக் சொசைட்டி இவங்க எல்லாம் சேர்ந்து இது வந்து 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் இந்த 3 பிரிவுகளையும் இன்னைக்கு வந்து இந்த மாணவர்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாமே இப்போ பெருமளவில் கலந்துருக்காங்க. இப்போ ஹெல்த் அப்படின்றது என்ன? ஆரோக்கியம். அந்த ஹெல்த் அப்படின்னா ஃபிசிக்கல் ஹெல்த் அது மட்டும் இல்லை, மென்டல் ஹெல்த், சோஷியல் ஹெல்த், இந்த மூணு சேர்ந்ததுனா தான் வந்து ஹெல்த்துன்னு சொல்கிறோம். இப்போ வந்து ஜிம்முக்கு போகிறோம், ஜிம்முக்கு போயிட்டு பாடி சிக்ஸ் பேக்ஸ் இருக்குது, அது வந்து ஹெல்த்து கிடையாது. மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். அந்த மென்டல் ஹெல்த் முக்கியம் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக நடத்தப்படுகின்ற இந்த மாரத்தான் போட்டி. இதில் வந்து doctor Panneerselvam, doctor John, doctor Venkatesh Kumar, doctor Moni, doctor Veena, doctor Rajkumar, doctor Rajeswaran மற்றும் பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்களும் இப்போ அந்த போட்டியில் கலந்துருக்காங்க. மெயினாக வந்து மென்டல் ஹெல்த். மென்டல் ஹெல்த்னா என்ன?
இல்லாமல் இருக்குது.
இந்த போதை மருந்துகளுக்கு அடிமையாகிறதுக்கு முக்கிய காரணமே வந்து மனநலம் சரியில்லாத காரணம் தான். அவங்க வந்து டிப்ரெஷன், அந்த மன அழுத்தம், அப்புறம் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் சொல்லுவாங்க இல்லையா, இதை போக்குவதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் அப்படிங்கிற இந்த போதை மருந்துகள் இதுக்கு போகிறாங்க. அப்போ அதுக்கு போனோடனே அடிமையாயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், இந்த மேரத்தான் இதெல்லாம் போகிறப்ப அந்த மென்டல் ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த மென்டல் ஹெல்த்துக்கு வந்து இப்போது ட்ரக் அப்யூஸ் பண்ணுற அந்த இளைஞர்கள் அவங்க மனநல மருத்துவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்குறப்போ அந்த கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவுன்சிலிங் அவங்க கொடுக்குறப்ப அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியும். அப்படி வெளியே வர்றப்போ இளைஞர்கள் உடற்பயிற்சியில் ஈடுபடுத்தி, மனநல பயிற்சியில் ஈடுபடுத்தி, physical health, mental health, social health இந்த மூணு இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகம், ஒரு ஹெல்தி சொசைட்டியாக மாறும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். இதில் வந்து முக்கியமாக நீங்கள் சொல்கிறபடி இந்த போதை மருந்துகளுக்கு அடிமையான இளைஞர்களை வந்து அடையாளம் கண்டு அவர்களை மனநல மருத்துவரிடம் எடுத்து சென்று ஆலோசனை வழங்கி இந்த போதை பழக்கத்திலிருந்து மாற்ற வேண்டும். அதுதான் இதனுடைய முக்கிய நோக்கங்களில் ஒன்று.
சார், குறிப்பாக இந்த போதை மாத்திரைகளோட இது வந்து அதிகமாக இருக்குங்க சார். நீங்கள் ரிட்டையர்டுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு கம்மி ரேஷியோ இருக்குன்னு சொல்லி பார்க்கணும்.
இப்போ வந்து அந்த போதை பழக்கம் வந்து குறைஞ்சிட்டு தான் வருது. ஏன்னா வந்து காவல்துறை வந்து கான்ஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணி எடுக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து இது மாதிரி சைக்கியாட்ரிக் சொசைட்டி, அப்புறம் NGOs இவங்களோடலாம் டைஅப் பண்ணி விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்கள வந்து ரிஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மறுபடியும் மீண்டும் ஒரு மறுவாழ்வு, புனர்வாழ்வு தர்றது, அந்த மாதிரி செயல் திட்டங்கள் இருக்கிறதுனால இப்போ குறைஞ்சிட்டு வருது தமிழகத்தை பொறுத்தளவில். இருந்தாலும் அந்த சப்ளை செயின் சொல்லுவாங்களே, வெளி மாநிலங்களிலிருந்து வர்றதை வந்து கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை, சமூக நலத்துறை எல்லாம் சேர்ந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க.
சார், நீங்கள் குறிப்பாக சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறீங்க. சோஷியல் மீடியாலும் நீங்கள் அதிகமாக இருப்பீங்க சார். இப்போ இந்த சென்னையில் நடந்து வர கொலைகள் இருக்குல்ல சார், இதோட குற்றப்பின்னணி வந்து திரைப்படங்களை பார்த்து தான் கற்றுக்குறாங்க, அதை வச்சு தான் ஒரு பேஸாக எடுத்துகிட்டு வராங்கன்ற மாதிரி ஒரு பொதுமக்கள் மத்தியில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். அது எப்படி சார்?
அது வந்து ஒரு பொதுவான இம்ப்ரெஷன். நீங்கள் வந்து சமூக ஊடகங்கள், திரைப்படங்கள், பத்திரிகைகள், இதில் வந்து வயலன்ஸ், குறிப்பிடும்படியாக இந்த திரைப்படங்களை வந்து வயலன்ஸ் வந்து குளோரிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. வன்முறையை வந்து ஒரு நல்ல விஷயமா சித்தரிக்கிறதுனால ஒரு சில இளைஞர்கள் அதனால் பாதிக்கப்படலாம். அந்த பாதிப்பிலிருந்து இளைஞர்களை மீட்பதற்கு தான் இந்த விழிப்புணர்வு. அது வந்து மனநலம் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். இமோஷனல் கோஷன்ட், அதான் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. அதாவது இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட் மட்டும் இல்லை, இமோஷனல் கோஷன்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது இல்லைன்னா தான் இந்த மாதிரி வன்முறையில் இறங்குறது. மனநலம் சரியில்லாதவர்கள் தான் கொலைகாரர்கள். யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் மனநலம் குன்றியவர்கள் தான் கொலையாளிகளாக இருக்காங்க. நார்மலாக இருக்கிற ஒரு மனிதன் வந்து இந்த மாதிரி சமூக விரோத செயலில் ஈடுபட மாட்டாங்க. அதற்கு வந்து இந்த சைக்கியாட்ரிக் கவுன்சிலிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். எப்படி மக்கள் வந்து சாதாரணமாக தலைவலின்னா ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க, அது மாதிரி ஒரு சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம், மனநல சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறப்ப மனநல மருத்துவர்களை வந்து அணுகணும். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஒரு டாக்டர் சைக்கியாட்ரிஸ்ட் போனால் நம்ம மென்டல் பேஷண்ட்டா அப்படின்னு சொல்லி ஒரு சொசைட்டி ஒரு ஸ்டிக்மா பண்ணுவாங்களே, ஸ்டிக்மடைஸ் ஆயிருமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்ளம் மாதிரி மென்டல் இஷ்யூஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஏன்னா இந்த வந்து இந்த நவீன உலகத்தில் வந்து சோஷியல் மீடியா, இந்த செல்ஃபோன்ஸ், அதனுடைய ஸ்க்ரீன் டைம் எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நம்முடைய மனநலம் பாதிக்கப்படுகிறது. மனநலம் சரியாக இருந்துச்சுன்னா உடல்நலம் சரியாயிரும். மென்டல் ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஓடணும் அப்படின்னு நினைப்பீங்க மாரத்தான். அதான் டாக்டர் வெங்கடேஷ் மனநலம் சரியில்லாதனால தான் குற்றவாளிகள் வர்றாங்க. அந்த சமூக நலத்தை சரி பண்ணுறதுக்கு தான் போலீஸ் வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க.
சார், இந்த பெரிய கொலைக்கு அப்புறம் இப்போ கோவை மாநகராட்சியை வந்து அனைத்து எஸ்ஐலேருந்து மேலதிகாரி வரைக்குமே கன்னை யூஸ் பண்ணணும், அதுக்குண்டான இது ப்ரிப்பேர்டாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லி எடுத்துருக்காங்க சார். ஸோ உங்களை ரவுடிகளோட இதை வந்து கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வரலன்னு நினைக்கிறீங்க? அந்த ஒரு அச்சத்தினால தான் கன் யூஸ் பண்ண முடியும்னு தேவைப்படுது
அதாவது அச்சத்தினால இல்லை, அதாவது வந்து போலீஸ்க்கு வந்து ஆயுதங்கள் கொடுத்துருக்கிறது எதுக்குன்னா அந்த பப்ளிக்கை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, கிரிமினல்ஸை வந்து அந்த சரியான தருணம் வர்றப்ப அந்த ஆயுதங்களை கிரிமினல் குற்றவாளிகளுக்கு எதிராக உபயோகப்படுத்துவதற்கு தான் இந்த துப்பாக்கி இருக்குது. ஒன்று ப்ரொடெக்ட் தி போலீஸ்மேன், அடுத்து வந்து பொதுமக்களை காப்பதற்கு தான் அந்த துப்பாக்கி வைக்க சொல்லியிருக்கு. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு உலகம் முழுவதும் வந்து எல்லா போலீஸுமே வந்து துப்பாக்கியோடு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு துப்பாக்கி யாரும் வச்சிருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுற்றறிக்கை வந்துச்சு. இப்போ அதை மீண்டும் அந்த நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான். இது வந்து ஒரு புது நடைமுறை இல்லை. வெப்பன்கிறது பார்ட் ஆஃப் யூனிஃபார்ம், நம்முடைய சீருடையினுடைய ஒரு பகுதி தான் வெப்பன் ஆக்சுவலாக.
சார். அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அப்புறம் வந்து சென்னையில் வந்து அந்த ரவுடிகளோட கட்டுக்கோப்பு வந்து உள்ளே வந்திருக்கு. இந்த 15 நாளாக A1 accused எல்லாம் இல்லாமல் இருக்காங்கன்ற மாதிரி இது வந்திருக்கு. அது எப்படி சார்? சிட்டிக்குள்ளே இல்லை, எல்லாமே கொஞ்சம் நார்மல் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதாவது இது போன்ற அரசியல் கொலை நடக்கிறப்போ உங்களுக்கு எப்போவுமே அப்படியே ஒரு அது பெருசுபடுத்தப்படும். அந்த சமயத்தில் வந்து ரவுடிசம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். அப்புறம் இது போன்ற நடவடிக்கை இருக்கிறப்போ அதெல்லாமே குறைஞ்ச மாதிரி தெரியும். உங்களுக்கு தமிழகத்தில் எப்போவுமே வந்து ஒரு சில இடங்கள் இருக்கும் இந்த மாதிரி, எல்லா இடங்களையுமே கிடையாது. இப்போ கோயம்புத்தூர் எடுத்துங்க, இது வந்து ஒரு எப்போவுமே ஒரு அமைதியான ஒரு நகரம் அப்படிங்கிறது. தமிழ்நாட்டிலேயே அமைதியான நகரம்னா கோயம்புத்தூர். இங்கே எந்த விதமான ரவுடிசம் கிடையாது.
இதில் பெண்கள்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. பெண் ரவுடிசம் அதிகரிச்சதா பார்க்குறீங்க?
இப்போதான் ஆணும் பெண்ணுமே சமம்னு சொல்கிறப்ப என்னதுக்கு பெண்கள் வந்து ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து எல்லாமே பெண் தாதாக்கள் அப்படிங்கிறது வரலாற்றிலிருந்தே எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே இருக்குது. இது வந்து புதிய விஷயம் கிடையாது.
சார், ஒரு பெரிய தேசிய கட்சி மாநில தலைவரை வந்து கொன்றிருக்காங்க. இதுல சாமானிய கூட மக்களோட பாதுகாப்பு என்ன மாதிரி சார்? கேள்விக்குறிங்க. காவல்
சாமானிய மக்களுக்கு தாங்க அதிக பாதுகாப்பு இருக்குது. நம்மளை யாரும் உங்களை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. பெரிய தலைவர்கள் இருக்கிறப்ப தான் அந்த தலைவர்களுக்கு வந்து ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறப்ப நிச்சயமாக அவர்களுடைய உயிருக்கு எப்பவுமே அச்சுறுத்தல் இருக்கும். உதாரணமாக பாருங்கள், அமெரிக்காவில் ஃபார்வர்ட் பிரசிடென்ட் இப்போ நவம்பர் எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ண போகிற டொனால்ட் ட்ரம்ப், அவர் மேலேயும் துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. அதனால பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இது போன்ற செயல்களுக்கு வந்து உட்படுத்தப்படுவார்கள். இது மாதிரி அவங்க எப்பவுமே ஒரு டார்கெட்டாகவே இருப்பாங்க, இலக்காவே. அதனால தான் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பிஜி செக்யூரிட்டி, சிஎம்க்கு செக்யூரிட்டி அது கொடுக்குறாங்க. இது வந்து தலைவர்களை பாதுகாப்பதற்கு, தலைவர்களை வந்து பாதுகாப்பது வந்து முக்கியமான கடமை. ஏன்னா அவங்க தலைவராக இருக்கிறதுனாலே அவங்க வந்து ஒரு இலக்காகவே இருப்பாங்க எதிரிகள் மத்தியில். அரசியல் எதிரிகளாக இருக்கலாம், மற்றவர்களாக இருக்கலாம்.
இப்ப இருக்க காவல்துறைக்கு ஒரே ஒரு வார்த்தையில அட்வைஸ் பண்ணணும்னா என்ன சார் பண்ணுவீங்க? எந்த அளவுக்கு ஃபிட்னஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப இருக்க.
பொதுமக்களுடைய மனநலம் மாதிரி காவல்துறையினர், அரசு அதிகாரிகளுடைய மனநலம், மென்டல் ஹெல்த் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் அவங்க வந்து மக்களுக்கு வந்து நல்ல சேவை செய்ய முடியும். அவங்களுடைய ஃபிசிக்கல் ஹெல்த் மட்டும் இல்லை, மென்டல் ஹெல்த்தும் நன்றாக இருக்க வேண்டும். காவல்துறையாகட்டும், அரசு அலுவலர்களாகட்டும், அவர்களுடைய மனநலம், உடல்நலம், சமூக நலம்.